அகில இந்திய கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் நாமக்கல் மாவட்ட செயல் வீரர் கூட்டமும் மாநில செயற்குழு கூட்டமும் நடைபெற்றது. கூட்டத்தின் தீர்மானப்படி தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் மற்றும் அமைப்பு சாரா நல வாரியங்களில் பதிவு பெற்று 60 வயது பூர்த்தி அடைந்த தொழிலாளர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் பென்ஷன் ரூபாய் 1200ஐ 5000ஆக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்று தமிழக அரசை இக்கூட்டம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது. அதே போன்று நலவாரியத்தில் பதிவு பெற்ற தொழிலாளி 60 வயதிற்கு முன்னால் இறந்தால் இயற்கை மரணம் 55,000 வழங்கப்படுகிறது. 60 வயதிலேயே இயற்கை மரணம் அடைந்தால் வெறும் 100 ரூபாய் கூட வழங்காமல் இருந்தது. இப்போதுதான் கடந்த வாரத்திலே அது 5000 ஈமச்சடங்கு கொடுப்பதாக வாரியத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பென்ஷன் என்பது 7000 கோடி அந்த நல வாரியத்தில் இருக்கிறது. ஆனால் இந்த தொழிலாளிக்கு அந்த பணம் சேரல, பணமா இருக்கு. அது வந்து தொழிலாளியுடைய பங்களிப்பு. அன்றைக்கு யார் இன்றைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் கட்டுமான வாரியத்திலும் 30 லட்சம் பேர் அமைப்பு சாரா வாரியத்திலும் இருப்பதாக புள்ளி விவரம் சொல்லுது. இந்த 30 லட்சம் கட்டட தொழிலாளிக்கு தான் இந்த 7 கோடி பங்கு, பின்னால சேர்றவங்களுக்கு பின்னால பங்கு. ஆனா இந்த தொழிலாளி இயற்கை மரணம் எய்தாலும் இல்லை, பென்ஷன் வாங்கிட்டு வெளியே போட்டாலும் இல்லை.